இதில் வந்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்துக்கான பிரித்தெழுதுக வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வழி ஒழுகி வழி கூட்டல் ஒழுகி, ஊரறியும் ஊர் கூட்டல் அறியும், எம்மருங்கும் ஏ கூட்டல் மருங்கும், கண்ணருவி கண் ப்ளஸ் அருவி, திருவமுது திரு ப்ளஸ் அமுது, வளரா வாழ் கூட்டல் அறா, அங்கைனா அகம் கூட்டல் கை. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்து விதிப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி, அங்கண்ணா அம் கூட்டல் கண், பற்பலன பற் ப்ளஸ் பல பல ப்ளஸ் பல, பரிந்தோம்பி பரிந்து ப்ளஸ் ஓம்பி, எள்ளாறு எள் கூட்டல் ஆறு, பெண்ணணங்கு பெண் கூட்டல் அணங்கு, காற் சிலம்பு கால் ப்ளஸ் சிலம்பு, அருவிலை அருமை ப்ளஸ் விலை, காரணத்தேர் காரணத்து ப்ளஸ் ஏர், செவியறுத்து செவி ப்ளஸ் அறுத்து, நாமென்றும் நாம் ப்ளஸ் என்றும், தெண்டிரை தென்மை ப்ளஸ் திரை, பெருங்கிரி பெருமை ப்ளஸ் கிரி, வீழ்ந்துடல் வீழ்ந்து கூட்டல் உடல், தண்டளிர்பதம் முக்கியமான கொஸ்டின், தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம், திண்டிறல் திண்மை ப்ளஸ் திரள், சிரமுகம் சிரம் ப்ளஸ் முகம், செழுங்கனி தீஞ்சுவை செழுமை ப்ளஸ் கனி ப்ளஸ் தீம் ப்ளஸ் சுவை, நின்னை நீ ப்ளஸ் ஐ நினது நீ ப்ளஸ் அது, வெந்நீர் வெண்மை ப்ளஸ் நீர், பஞ்சூன் பசுமை கூட்டல் ஊன், சிந்நாள் சில கூட்டல் நாள், காட்டுக்கோழி காடு ப்ளஸ் கோழி, முன்னரண் முன் ப்ளஸ் அரண், தூதூதி தூது ப்ளஸ் ஊதி, தென்திசை தெற்கு ப்ளஸ் திசை, எனக்கு யான் ப்ளஸ் கு, என்னால் யான் ப்ளஸ் ஆல், கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. அடுத்து லெவல்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளதை பார்க்கலாம். எம்முயிர் எம் ப்ளஸ் உயிர், வழியறியார் வழி ப்ளஸ் அறியார், தீ எறிந்தது தீ ப்ளஸ் எறிந்தது, சேயழகு சேய் ப்ளஸ் அழகு, நற்பயன் நன்மை ப்ளஸ் பயன், சிறியன் சிறுமை கூட்டல் அன், பைந்நிறம் பசுமை கூட்டல் நிறம், பூங்கொடி பூ கூட்டல் கொடி, பூக்கடை பூ கூட்டல் கடை, மரவடி மரம் ப்ளஸ் அடி, மட்கலன் மண் கூட்டல் கலம், பொற்குடம் பொன் ப்ளஸ் குடம், கற்குடம் கல் ப்ளஸ் குடம், கற்றீது கல் ப்ளஸ் தீது, கண்ணன்று கண் ப்ளஸ் நன்று, கண்ணன்றுனா கல் ப்ளஸ் நன்று, பல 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 ப்ளஸ் பல, சில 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 ப்ளஸ் சில. அடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கான பிரித்தெழுதுக பார்க்கலாம். அந்தாதி அந்தம் ப்ளஸ் ஆதி, ஒளிக ஒளி கூட்டல் க, வாழ்க வாழ் ப்ளஸ் க, பூட்டி பூட்டு கூட்டல் இ, ஓம்பு மீன் ஓம்பு ப்ளஸ் மீன், புகழீர் புகழ் ப்ளஸ் ஈர், பகலுரை பகல் ப்ளஸ் உரை, என் பொருள் என்மை ப்ளஸ் பொருள், கருமுகில் கருமை ப்ளஸ் முகில், நெடுந்தொகை நெடுமை கூட்டல் தகை, பெருங்களிறு பெருமை கூட்டல் களிறு, தீக்குச்சி தீ ப்ளஸ் குச்சி. எல்லாமே நல்லா ஓல்டு புக்கை நல்லா படிச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறதையும் நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம sixth seventh eighth ninth tenth eleventh twelfth old புக்கையும் பார்த்தாச்சு. Thank you to all.